அடுத்ததாக சுதா சாரவர்ஷினி கலை மாமணி, சாஸ்த்ரா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் இயக்குனர், செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தின் துணைத் தலைவர், எங்கள் அன்புக்குரிய கம்பவாணி Dr. சுதா சேஷய்யன் அவர்களை ஏற்புரையும் நன்றியுரையும் வழங்கிட வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஸ்ரீ குருபியோ நமக. மாண்பமை நீதியரசர் அவர்களே, என் மீதான நிறைந்த அன்பில் வாழ்த்துரை வழங்குவதற்கு வந்திருக்கும் பெரியவர் ஐயா நல்லி செட்டியார் அவர்களே, ஐயா முரளி அவர்களே, எங்கள் குடும்பத்தினுடைய வழிகாட்டி சாஸ்த்ரா குடும்பத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் துணைவேந்தர் டாக்டர் வைத்திய சுப்பிரமணியம் அவர்களே, எங்களுக்கெல்லாம் ஆசி வழங்கி சின்ன குழந்தைகள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து பார்த்து வழி நடத்துகிற சாஸ்த்ரா குடும்பத்தினுடைய பெரியவர் ஐயா திரு சேதுராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற பெரியோர்களே, குறிப்பாக நீதியரசர் திரு ராமநாதன் அவர்களே, தினமணி வைத்தியநாதன் அவர்களே, திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களே, பாரதிய வித்யாபவன் வெங்கடாச்சலம் அவர்களே, இன்னும் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், அப்படியே நாள் முடிந்துவிடும். எனவே இதற்கு வந்திருக்கிற நல்ல உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். கல்லூரி படிக்கிற காலத்தில் எனக்கு பாரதியின் மீது கொஞ்சம் கோபம் உண்டு. புரியாத வயது, தமிழ் இலக்கியத்தை முறையாக படிக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்ததில்லை. எனவே பாரதியின் ஒரு வரியை படித்துவிட்டு கொஞ்சம் ஆதங்கமாக இருக்கும். தன்னை பற்றியும் தன்னுடைய கல்வி சூழலை பற்றியும் சொல்லுகிற மகாகவி கம்பன் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும் என்று பாடியிருப்பார். என்ன ஆதங்கம் ஏற்படும்? எல்லோரையும் ஏதேதோ அடைமொழியில் சொல்லி இருக்கிற இந்த மகாகவி கம்பனை மாத்திரம் ஏதோ போகிற போக்கில் ஒரு மானுடன் என்றுதான் சொல்லி இருக்க வேண்டுமா?
கம்பன் என்றொரு புலவன் என்றோ கம்பன் என்றொரு பாவலன் என்றோ சொல்லியிருக்க கூடாதா? கம்பன் என்றொரு மானுடன். Was Kamban an ordinary mortal human being? ஏதோ ஒரு மனிதன் என்பது போல சொல்லி இருக்கிறாரே என்று ஆதங்கமாக இருக்கும். ஆனால் கம்பரை அணுகி அணுகி நுணுகி நுணுகி கற்றபோதுதான் மகாகவி எவ்வளவு தெளிவாக அந்த வரியை பாடியிருக்கிறார் என்பதை உணர முடிந்தது. நீதியரசர் அவர்கள் குறிப்பிட்டதை போல மானுட இனம் தழைப்பதற்காக மானுட இனம் எப்படி செயல்பட்டால் சரியான பாதையில் வாழ முடியும் என்பதை காட்டுவதற்காகத்தான் கவிச்சக்கரவர்த்தி தம்முடைய காப்பியத்தை பாடியிருக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட போதுதான் கம்பன் என்றொரு மானுடன் என்பது சரிதான், How should a human being be என்பதை காட்டுவதற்கு தானே கவிச்சக்கரவர்த்தி தன்னுடைய காப்பியத்தின் வாயிலாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார் என்பதை உணர்ந்தேன். கல்லூரி பருவத்திலேயே சென்னை கம்பன் கழகத்தோடும் கம்பராமாயணத்தோடும் தொடர்பு ஏற்பட்டது. அன்றைக்கு கம்பன் கழகங்களிலே இருந்த பெரியவர்கள் காட்டிய வழிதான் கம்பராமாயணத்தை எப்படி படிக்க வேண்டும் என்பதை உணர்த்தியது. பெரியோர்களே, கம்பராமாயணத்தை பற்றிய எல்லா தகவல்களையும் பகிர்ந்து கொள்ளுகிற நேரம் இல்லை இது. ஆனால் இரண்டு தகவல்களை, இரண்டு பார்வைகளை, இரண்டு அணுகுமுறைகளை கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒன்று, ஒரு காப்பியத்தை ஏன் படைக்க வேண்டும், எப்படி படைக்க வேண்டும் என்பதற்கு கம்பராமாயணம் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். மேல்நாட்டு இலக்கியங்களை பற்றியெல்லாம் சொல்லி மேல்நாட்டு இலக்கியங்களை காட்டிலும் கம்பராமாயணம் எவ்வளவு உயர்ந்தது என்பதை நீதியரசர் இங்கே சுட்டிக்காட்டினார். ஒரு காப்பியத்தை எப்படி அணுக வேண்டும் என்பதை வாசுப மாணிக்கம் ஐயா அவர்கள் கம்பர் என்கிற தம்முடைய நூலில் எழுதியிருப்பார். அதை காட்டிலும் கம்பராமாயணத்தை எப்படி அணுக வேண்டும் என்பதை வாவேசு ஐயர் தம்முடைய கம்பராமாயணா ஸ்டடி என்கிற புத்தகத்தில் காட்டியிருப்பார்.
பல இடங்களில் கம்பராமாயணத்தில் என்ன இருக்கிறது தெரியுமா என்று ஒரு கேள்வியை எழுப்பிவிட்டு, ஷேக்ஸ்பியரில் இருப்பதை இங்கே பார்க்கிறேன், பிளாட்டோவில் இருப்பதை இங்கே பார்க்கிறேன், டால்ஸ்டாயில் இருப்பதை இங்கே பார்க்கிறேன் என்றெல்லாம் ஒப்பீடு செய்வார்கள். ஒப்பீடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை வாவேசு ஐயரை படித்துவிட்டு செய்ய வேண்டும். வாவேசு ஐயர் இன் மீடியாஸ் ரெஸ் என்றே ஒரு அத்தியாயத்திற்கு தலைப்பிடுகிறார். கீழே இலக்கியங்களுக்கும் மேலே இலக்கியங்களுக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. மேலை இலக்கியங்கள் ஒரு காப்பியத்தை தொடங்க வேண்டும் என்றால், ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும் என்றால், எங்கேயாவது ஒரு கிளைமாக்ஸ் காட்சிக்கு அருகிலே எழுத வேண்டும் அல்லது தொடங்க வேண்டும் என்று நினைப்பார்கள். காரணம், அரிஸ்டாட்டில் சொல்கிற போயட்டிக்ஸ் அதுதான். If an epic does not start closer to the climax, it cannot be considered an epic என்பதுதான் அரிஸ்டாட்டிலியன் போயட்டிக்ஸ் வரையறுத்து தரக்கூடிய விஷயம். இதை மிக தெளிவாக மிக விவரமாக விவரித்துவிட்டு, இந்த மாதிரியான மேலை இலக்கிய வகை கீழை காப்பியங்களில் கிடையாது என்பதையும் வாவேசு ஐயர் விளக்குவார். நினைத்து பாருங்களேன், ராமாயணம் எத்தனை ராமாயணங்கள் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். எத்தனை ராமாயணமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது வால்மீகியாக இருக்கட்டும், கம்பராக இருக்கட்டும், துளசியாக இருக்கட்டும், எழுத்தச்சனாக இருக்கட்டும், கிருதிவாசனாக இருக்கட்டும், ரங்கநாதனாக இருக்கட்டும், பாஸ்கர ராமாயணமாக இருக்கட்டும், ஏன் சமண ராமாயணமாக இருக்கிற விமலசூரியின் பௌம சரித்திரமாக இருக்கட்டும், எல்லா காப்பியங்களும் they will start in Ayodhya, Dasaratha சக்கரவர்த்தி, புத்திரகாமேஷ்டி யாகம், இல்லை யாகம் இல்லை என்றால் அதற்கு மாற்றாக வேறு ஏதோ ஒன்று, ராம ஜனனம், இப்படித்தான் கதை போகும். இந்த குரோனலாஜிக்கல் சீக்வென்ஸ் மாறவே மாறாது. எத்தனை வருஷமாக ராமாயணம் கேட்கிறோம்? அவர்கள் சொன்னது போல, டாக்டர் வைத்திய சுப்பிரமணியம் சொன்னது போல, ஐயா சேதுராமன் அவர்களுக்கு தெரியும், 40 நாட்கள் ராமாயணம் எல்லாம் நடந்த காலங்கள் உண்டு. அந்த 40 நாட்களிலேயும் முதலில் ஆரம்பிக்கிற இடம் கதையின் தொடக்கம் எங்கேயோ அங்கேதான் கடைசியில போய் பட்டாபிஷேகத்துல நிறைவடையும். இல்ல ஒரே மாதிரி தான் கதை, அதனால இந்த கதையை கொஞ்சம் மாற்றுகிறோம்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் வரணுங்கிறதுக்காக கிளைமேக்ஸ் கிட்ட எல்லாம் கதை போகாது. It will start at point 1, 1 2 3 4ன்னு தான் போகும். இது கீழை காப்பியத்தினுடைய ஸ்டைல். மேலை காப்பியம் அப்படி இல்லை. இன்னைக்கு திரைப்படங்கள்ல உடனே கிளைமேக்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறோமே, அந்த கிளைமேக்ஸ் தெரிஞ்சுக்கணும், த்ரில் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது கீழை காப்பியங்களில் கிடையாது.
இதற்கு காரணம், கீழை காப்பியங்கள் கதையை சொல்ல வந்தவை அல்ல, தர்மத்தை சொல்ல வந்தவை. It is not the story which is important. இன்னும் சொல்ல போனால் ராமாயணத்தில் இருக்கிற 3 சகோதரர்கள், அந்த பக்கம் கந்த புராணத்துக்கு போனா அங்கேயும் 3 சகோதரர்கள். இங்க ஒரு சூர்பனகை, அங்க ஒரு அஜமுகி, கிட்டத்தட்ட அப்படியே மிரர் இமேஜ் மாதிரி இருக்கும். இந்த உண்மையை கீழை காப்பியங்கள் தர்மத்தை சொல்ல வந்தவை. அந்த அறத்தை அறந்தலை நிறுத்தலைத்தான் மானுட வாழ்க்கையின் நோக்கமாக கொள்ள வேண்டும் என்கிற உண்மையை கம்பரை நுணுகி கற்க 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 உணர்ந்தேன். அதுதான் கம்பரிடத்தில் என்னை முழுமையாக மூழ்கடித்தது. கம்பரை கற்க கற்க இன்னொன்றும் புரிந்தது. அதுதான் இரண்டாவது விஷயம். டாக்டர் வைத்திய சுப்பிரமணியம் சொன்னது 100க்கு 100 உண்மை. தொடக்கத்தில் ஒரு 10 சிந்தனை அரங்கங்கள், 10 வகுப்புகள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். முக்கியமான பாடல்கள் அப்போதெல்லாம் போய் பார்த்தால் இந்த படலத்தின் இத்தனாவது பாட்டு என்று அந்த பிபிடியில் இருக்கும். ஏனென்றால் அதற்கு பின்னர் எத்தனை பாடல்களோ ஸ்கிப் பண்ணி அதற்கு பின்னர் ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டினுடைய எண்ணிக்கை இருக்கும் சென்னை கம்பன் கழக பதிப்பின்படி. ஆனால் இப்போது நீங்கள் பார்த்தால் அந்த எண்ணிக்கைகள் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்காது. காரணம், எந்த பாட்டையும் விடுவதில்லை, எல்லா பாடல்களும் கண்டிப்பாக உண்டு. இதற்கு ஒரு காரணம் உண்டு. கம்பரை கற்க கற்க எத்தனை விஷயங்களை கம்பர் கற்றிருந்தார் என்பது புரிந்தது. 2 இடங்களை மாத்திரம் தொட்டு காட்டுகிறேன். தசரத சக்கரவர்த்திக்கு எத்தனை மனைவிமார்கள்? ஏற்கனவே இந்த வகுப்புகளுக்கு வந்தவர்களுக்கு தெரியும். தசரத சக்கரவர்த்திக்கு எத்தனை மனைவிமார்கள்? கம்பராமாயண கணக்குப்படி 60,000 மனைவிமார்கள். வால்மீகி 60,000 என்று சொல்லவில்லை, 500 சொச்சம் தான். வால்மீகி கணக்குப்படி 500 சொச்சம். இது என்ன, கம்பருக்கு திடீரென்று ஏதோ ஒரு வகையான பித்து பிடித்து விட்டதா? 60,000 பெண்கள், 3 பட்டமகிஷிகள் தவிர 60,000 பெண்கள். தசரத சக்கரவர்த்தி இறந்து போன போது அந்த பெண்கள் எல்லாம் சுற்றி நின்று அழுதார்கள். அதன் பின்னர் அந்த உடலை பதப்படுத்த வேண்டும்.
நான் ஒரு அனாட்டமிஸ்ட் என்பதனால் அந்த பகுதி எனக்கு தனி ஈர்ப்பை கொடுத்தது. இந்த வகுப்புகளுக்கு முன்னதாகவே அந்த பகுதியை சற்று நுணுகி அதுல ஏதாவது அறிவியல் ஸ்டாண்ட் பாயிண்ட் என்று தேடும் போது அந்த வரி சற்றே வியப்பை தரும். தசரத சக்கரவர்த்தியின் உடலை எடுத்தார்களாம். கம்பர் எழுதுவார், தையல் கடலிலே இருந்து எடுத்து தைலக்கடலில் இட்டார்கள். தையல் கடல் 60,000 பெண்கள். ராமன் கானகம் போக வேண்டும் என்கிற நிலையில் 60,000 பெண்களும் பின்னாலேயே போவார்கள். நீ ஒரு பிள்ளை எங்களுக்கு இருக்கிறாய் என்று நினைத்தோமே, நீ எங்களை விட்டு போகிறாயா என்று 60,000 பேரும் போவார்கள் என்று காட்சி வரும். இது என்ன ஒரு நம்பர், 60,000 பெண்களா? என்ன நடந்தது கம்பருக்கு? வேடிக்கைக்கு வேண்டுமானால் சொல்லிவிடலாம், ஆனால் 60,000 என்று கம்பர் இப்படி எழுதுவானேன் என்கிற ஒரு கேள்விக்குறி வந்தது. கம்பருடைய மற்ற பாடல்களை படிக்க படிக்க Kambar has an obsession to the number 60,000 என்கிற எண்ணம் ஏற்பட்டது. காரணம், தசரத சக்கரவர்த்தியின் அமைச்சர்கள் 60,000 பேர். தசரத சக்கரவர்த்தி ஆண்ட ஆண்டுகள் 60,000. 60,000 ஆண்டுகள் ஆண்டு மாண்டுற அதுக்கப்புறம்தான் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சக்கரவர்த்தி சிந்திக்கிறார். 60,000 மனைவிமார்கள், 60,000 அமைச்சர்கள், 60,000 ஆண்டுகள். ராமனை திரும்ப அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று பரதன் போன போது பரதன் தன்னோடு அழைத்து கொண்டு போன சைன்யத்தின் அளவு 60,000 அக்ஷௌமி. இது என்ன இது என்று தேட ஆரம்பித்த போதுதான் கவி சக்கரவர்த்தி தெரியாமல் 60,000 என்று சொல்லவில்லை, தெரிந்துதான் சொன்னார் என்பது புரிந்தது. இந்த 60,000த்திற்கான விளக்கத்தை பார்ப்பதற்கு இப்போது நமக்கு கால அவகாசம் இல்லை. ஆனால் இதற்கான விடை கிடைத்த இடம் தேவி மகாத்மியம். தேவி மகாத்மியத்திலேயும் ஒரு காட்சி வரும். அசுரன் சண்டைக்கு வருகிறான். அப்படி சண்டைக்கு வருகிற அசுரன் எத்தனை பேரை அழைத்து கொண்டு வந்தான் என்றால் 60,000 அரக்க வீரர்களை அழைத்து கொண்டு வந்தான். அப்ப எங்கேயோ ஒரு கனெக்ஷன் ஓடுகிறதே. அதன் பின்னர் தான் அதை நுணுகி பார்க்க பார்க்கத்தான் எப்படி நம்முடைய பார்வையில் 6 வகையான விகல்பங்கள், இந்த ஒவ்வொரு வகைக்கும் 1000 என்கிற வர்க்கத்தை வைத்தால் 60,000 விகற்பங்கள் கிட்டும். இந்த விகற்பங்களை தாண்டி உண்மையை காணும் போதுதான் வள்ளலார் சொன்ன அந்த திரைகளெல்லாம் விலகி ஜோதி தரிசனம் கிடைக்கும் என்பது புரிந்தது.
எனவே கம்பர் மாற்றி இருக்கிற ஏதோ ஒரு நுணுக்கம், அந்த நுணுக்கத்திற்குள்ளே ஆழமான தர்ம சிந்தனை என்பதை உணர முடிந்தது. இன்னும் ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன். கைகேயி கோபப்படுவாள். கோபப்பட்டு விட்டு தசரதன் முன்னிலையிலேயே தன்னுடைய அணிகலன்களை எல்லாம் நீக்குவாள், அகற்றுவாள். இந்த காட்சியெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்தில் கம்பருடைய ஒரு வரி உண்டு. அவள் தன்னுடைய நெற்றி திலகத்தை அழித்தாள் என்கிற வரி. இப்படி எழுதியிருக்கலாமா? என்னதான் அவள் அவ்வாறு கோபப்பட்டு அப்படி நடந்து கொண்டாள் என்றாலும் கவி சக்கரவர்த்தி அப்படி எழுதியிருக்கலாமா? அந்த இடத்தில் இப்படி ஒரு வார்த்தையை போட்டிருக்கலாமா? என்ன எழுதியிருப்பார்? அரும்பெறல் திலகமும் அழித்தாள். எப்படி அழித்தாள்? மதியினில் மறுதுடைப்பாள் போல அரும்பெறல் திலகமும் அழித்தாள். பூர்ண சந்திரன்ல களங்கத்தை நீக்குவது மாதிரி இப்படி நீக்குகிறாள். அவளுடைய உள்ளத்துல கோபம் இருந்தா கூட இந்த வரி கவிக்கூற்றாக வருகிற வரி. கவிக்கூற்றாக எப்படி கவிஞர் இப்படி எழுதியிருக்கலாம் என்கிற ஒரு ஆதங்கம் ஏற்பட்டது. இதற்கான விடை எங்கே கிடைத்தது? லலிதா சகஸ்ரநாமத்தில் கிடைத்தது. லலிதா சகஸ்ரநாமம் அம்பிகையினுடைய அந்த நெற்றியை பற்றி சொல்லும் போதும், நெற்றியில் அவள் சூட்டி இருக்கிற திலகத்தை பற்றி சொல்லும் போதும் என்ன சொல்லும்? முகச்சந்திர களங்காப மிருகநாபி விசேஷிகா. முகச்சந்திர களங்காப அப்படியே எடுத்தார், கொண்டு வந்தார். மதியினில் மறு துடைப்பாள் போல. முகச்சந்திர களங்கம், சந்திர களங்கம் தான் மதியினில் மறு துடைப்பாள் போல. அதுக்கப்புறம் போய் அதை கற்ற போதுதான் அந்த களங்கம்னு அங்க இருக்கிறதுக்கும் இங்க கவிச்சக்கரவர்த்தி களங்கம்னு சொன்னதுக்கும் உள்ளுக்குள்ள பொருள் வேற. வெளியில கைகேயி கதையை பயன்படுத்துவது மாதிரி பயன்படுத்தி அறச்சிந்தனையை, அறந்தலை நிறுத்தலை கவிச்சக்கரவர்த்தி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்பது புரிந்தது. இன்னும் பார்க்க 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 கவிச்சக்கரவர்த்தியில் ஏராளமான பொருள்கள் கிட்டின. அப்படி கிட்டிய பொருட்களைத்தான் எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ளுவதற்கு Dr. வைத்திய சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்தார்கள். அந்த வாய்ப்பு தான் உங்கள் அனைவருடைய ஆதரவால் படிப்படியாக படிப்படியாக ஒரு பயணமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உண்மை 4000 சொச்சம் பாடல்கள் தான் வந்திருக்கிறோம். இன்னமும் கிட்டத்தட்ட 6000 பாடல்கள் மீதம் இருக்கின்றன.
யுத்த காண்டத்திலே என்ன இருக்கிறது என்று கேட்டுவிடலாம். ஆனால் கம்பர் செம்பாதிக்கும் மேலாக யுத்த காண்டத்தில் தான் வைத்திருக்கிறார். அங்கேதான் கும்பகர்ணன், அங்கேதான் இந்திரஜித்தன். ஒவ்வொருவரிடத்திலேயும் எத்தனை விஷயங்களை பொதிந்து வைத்திருக்கிறார் என்பது நமக்கு வேண்டியதை, அந்த கதைக்காக இல்லை, அந்த கதையில் வருகிற கேரக்டருக்காக இல்லை, அந்த கதாபாத்திரத்திற்காக இல்லை. நாம் படிக்க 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 நம்முடைய கண்கள் எவ்வளவு விசாலமாகும் என்பதை கம்பராமாயணத்தை அணுகி பார்க்கும் போது புரிகிறது. இந்த பயணத்தில் என்னோடு உடன் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த தருணத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே தருணத்தில் கம்பராமாயணத்தை எப்படியெல்லாம் கற்கலாம் என்று நேரடியாக பாடம் எடுக்காமல் அவர்கள் எப்படியெல்லாம் அதை அணுகினார்கள் என்பதை வைத்து கற்றுக் கொடுத்த ஐயா கம்பனடி பொடி சாவண்ணா கணேசன் அவர்களை, நீதியரசர் ஜஸ்டிஸ் இஸ்மாயில் அவர்களை, ஆசா ஞான சம்பந்தம் அவர்களை, காக்கு கோதண்டராம கவுண்டர் அவர்களை, சர்வீஸ் கமிஷன் ஸ்ரீனிவாசன் அவர்களை, கோவை GK Sundaram அவர்களை, புலவர் அருணகிரி அவர்களை, வேலூர் குப்புசாமி முதலியார் அவர்களை, இவர்களை போன்றவர்களை எண்ணி பார்க்காமல் இருக்க முடியவில்லை. முன்னாலே அமர்ந்திருப்பார்கள். மேடையிலே ஏறி பேசும்போது ஏதாவது ஒரு சொல் தவறாக சொன்னால் கூட தனியாக கூப்பிட்டு எப்படி அதை அணுக வேண்டும் என்பதை ஒரு வாய்ப்பாடு போட சொல்லிக் கொடுப்பார்கள். அப்படிப்பட்டவர்களோடு பழகியதுதான் கம்பரை மேலும் மேலும் கற்பதற்கும் மேலும் மேலும் எல்லோரோடும் சேர்ந்து பகிர்ந்து கொள்வதற்கும் வழி செய்தது. 1979ஆம் ஆண்டு International Year of the Youth. அப்போது ஏறத்தாழ தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கம்பன் கழகங்களும் நீதியரசர் இஸ்மாயில் அவர்களை எதிர்த்தன. ஒரே ஒரு காரணத்திற்காக. சின்ன பிள்ளைகள் கல்லூரியில் இப்போதுதான் நுழைந்த இந்த பிள்ளைகளை வைத்துக் கொண்டு கம்பன் மேடையில் ஒரு பெரிய அரங்கத்தையே நிர்மாணிப்பதற்கு உங்களுக்கு எப்படி துணிவு வந்தது? இவர்களையெல்லாம் மேடை ஏற்றுகிறீர்களே, இவர்களுக்கு ஏதாவது தெரியுமா? இவர்களெல்லாம் கல்லூரி பிள்ளைகள், இவர்களுக்கு என்ன தெரியும்? இவர்களை ஏற்றுவதற்கு உங்களுக்கு எவ்வளவு துணிச்சல்? இவர்களெல்லாம் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை கெடுத்து விட்டால் என்ன செய்வீர்கள் என்பது போல ஒரு எதிர்ப்பு வந்தது. ஆனால் அந்த எதிர்ப்பை மீறி, இல்லை, இவர்கள் நிச்சயமாக என்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றுவார்கள் என்று அன்றைக்கு கல்லூரி மாணவர்களாக இருந்த எங்களை அதில் நீதியரசர் ராமசுப்பிரமணியம் அவர்களும் அடக்கம். எங்களை எல்லாம் கல்லூரி அரும்புகள், கம்ப அரும்புகளை பற்றி பேசுகிறார்கள் என்று மேடை ஏற்றி பார்த்து பார்த்து அவர்கள் புலகாங்கிதம் அடைந்தார்கள். அதுதான் இந்த பயணத்திற்கான தொடக்கம். இந்த பயணம் அங்கேதான் தொடங்கியது, இன்று வரைக்கும் தொடர்கிறது. பெரியோர்களே, இன்று காலை இந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்ற போது இந்த பெருமக்களை எல்லாம் எண்ணி பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அப்போது நீங்களெல்லாம் வழி நடத்துகிற இந்த பயணம் உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு தொடர வேண்டும் என்று மானசீகமாக அவர்களிடத்தில் ஒரு பிரார்த்தனையை வைத்தேன். அவர்கள் பிரார்த்தனைக்கு செவி சாய்ப்பார்களா என்றெல்லாம் எனக்கு அப்போது தெரியாது. ஆனால் செவி சாய்த்து விட்டார்கள் என்கிற நம்பிக்கை எப்போது வந்தது தெரியுமா? எந்த விதத்திலேயும் நான் இன்றைக்கு எதிர்பார்க்காத எத்தனையோ பேருக்கு இந்த அழைப்பை நான் அனுப்பினேன். ஆனால் இந்த சகோதரிக்கு நான் நேரடியாக அழைப்பு அனுப்பவில்லை. எந்த விதத்திலேயும் இங்கே அவர்கள் வருவார்கள் என்று நான் எண்ணி பார்க்கவில்லை. ஆனால் கம்பன் அடிப்பொடி அவர்களே நடந்து வருவது போல அவருடைய பேத்தி கண்ணகி அவர்கள் எதிரில் வந்தபோதுதான் ஏதோ ஒரு விதத்தில் அந்த பெருமக்கள் இந்த பயணத்தை வழி நடத்துகிறார்கள் என்பது புரிந்தது. கம்பராமாயணத்தை கற்பவர்கள் யாராக இருந்தாலும் முன்னோர்கள், மூத்தோர்கள் எப்படியெல்லாம் வழி நடத்தினார்கள் என்பதை மறந்து விடாமல் இருக்க வேண்டும். கம்பர் வால்மீகியிலே இருந்து கதையை கடன் வாங்கினார். அந்த கதையை தனக்கு ஏற்றபடி மாத்திக் கொண்டார். ஆனால் ஓரிடத்திலேயும் கூட வால்மீகியை அவர் மறந்தார் இல்லை. வால்மீகி என்ன சொன்னாரோ அதை அப்படியே பின்பற்றித்தான் தன்னுடைய கதையை யாத்து கொடுத்தார். தொடக்கத்தில் ஒன்றை சொல்லுவார். இன்றைய வகுப்பில் கூட அதை பார்த்தோம். அதை மாத்திரம் நினைவுபடுத்தி உங்களிடத்திலே இருந்து விடைபெறலாம் என்று கருதுகிறேன். வாங்கரும் பாதம் நான்கும் வகுத்த வால்மீகி என்பான் என்று வால்மீகியை பாராட்டுகிற கம்பர். வால்மீகியின் ஒரு வார்த்தையை கூட மாற்றிவிட முடியாது என்று சொல்லுகிற கம்பர்.
தான் இந்த காப்பியத்தை பாடுவது எப்படி என்பதற்கும் ஓர் ஓமையை சொல்வார். மூங்கையான் பேசலுற்றேன். வாய் பேச முடியாமல் இருக்கிற ஒருவன் பேசக்கூடும், பேச முடியும் என்றால் என்ன பேசுவான்? முதன் முதலில் வாய் பேச முடியாத ஒருவன் என்ன பேசுவான்? அவனுக்கு வார்த்தையா வரும்? வாய் பேச முடியாதவன் என்ன வார்த்தையை சொல்லுவான்? ஏதோ அவனுடைய ஒரு குதலை மொழியாக ப ப ப என்றுதானே சொல்லுவான். மூங்கையான் பேசலுற்றேன் என்று தன்னை பற்றியே கம்பர் சொல்லிக் கொண்டார். தனக்கு முன்னாலே இருந்தவர்கள், தன்னுடைய மூத்தோர்கள், தன்னுடைய முன்னோர்கள், அவர்கள் காட்டிய பாதைதான் நம்முடைய பாதை என்பதை கம்பர் நமக்கு நினைவுபடுத்துகிறார். நாம் நமக்கு பின்னாலே வருபவர்களுக்கு நல்ல பாதையை போட வேண்டும் என்றால் அந்த பாதையில் ஒரு பயணம்தான் இந்த கம்பராமாயண பயணம் என்பதை நினைவுபடுத்தி, மூங்கையான் பேசலுற்றேன் என்கிற நிலையில் இருக்கிற என்னை இந்த அளவிற்கு இந்த மூங்கையானின் பேச்சையெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் பாதம் தொட்டு பணிந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து, நான் எதிர்பார்க்கவில்லை, ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அது யூடியூபில் இருக்கிறது என்பதனாலோ என்னவோ தெரியவில்லை, ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எத்தனாவது நிகழ்ச்சியில் எந்த கருத்து இருக்கிறது என்பதை வெகு தெளிவாக இங்கே எடுத்து மிக நிறைவாக ஊக்கம் தந்திருக்கக்கூடிய நீதியரசர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, அதே போல இங்கே வந்திருந்து மிகுந்த ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்திருக்கிற நல்லி செட்டியார் அவர்களுக்கும் திரு முரளி அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் பாராட்டி, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சென்னி பணிந்த வணக்கங்களை உரித்தாக்கி உங்களிடத்திலே இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உரையை வழங்கிய எங்கள் கம்பவாணிக்கு பணிவார்ந்த வந்தனங்கள். கம்பவாணிக்கு சிறப்பு சேர்க்கும் சிறிய நிகழ்வு. புலவர் தி.வே. விஜயலட்சுமி தமிழ் தாத்தா உவேசா அவர்களின் வழியில் வந்தவர் Dr. சுதா சேஷய்யனுக்கு சிறப்பு பரிசு வழங்குவார்கள். திருமதி ரா உமா பாரதி மகாகவி பாரதியார் அவர்களின் கொள்ளு பேத்தி கம்பராமாயண பரிசு வழங்குகிறார் நம்முடைய கம்பவாணிக்கு.
Okay.